Now, it's time to introduce our keynote speaker, Doctor G. Sivaraman sir, B S M S P H D, who is a renowned Siddha physician, author, and public health advocate with over thirty years of experience in traditional medicine. As Managing Director and Chief Siddha Physician at Arogya Healthcare Private Limited, he has pioneered the integration of Siddha, Ayurveda, Yoga, and other traditional systems into modern wellness. An acclaimed writer and speaker, he is known for best-selling works like Vanga Vazhalam and Aram Thinai and has received numerous awards, including the Best Doctor Award two thousand twelve and Best Writer Award two thousand thirteen. Doctor Sivaraman sir has served on key national health committees and advises herbal pharmaceutical companies while actively promoting traditional diets, preventive health, and sustainable living through his clinical work, writing, and public speaking. It's my privilege to invite Doctor G. Sivaraman sir, Member of State Planning Commission, Government of Tamil Nadu, to share and enlighten us with his words. Please, sir.
இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைத்து பெருந்தகைகள், மாணவர்கள் அத்தனை பேருக்கும் முதலில் உலக சுற்றுச்சூழல் நாள் திருவிழாவின் நல்வாழ்த்துக்கள். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய தலைமை விருந்தினராக வந்திருக்கக்கூடிய, நமக்கு ஒரு ஊக்க உரை அளித்து சென்றிருக்கக்கூடிய கிரசன் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் ஹேமலதா அவர்களே, மற்றும் இந்த விழாவை மிகச்சிறப்பாக நிர்மாணித்து நடத்தி கொண்டிருக்க சிறந்த அறிவியல் தரவுகளுடன் வழங்க வந்திருக்கக்கூடிய இந்த உலகம் போற்றக்கூடிய அனைத்து பள்ளி குழந்தைகள் முதல் அத்தனை சூழலியலாளர்களும் வணங்கி வாழ்த்தக்கூடிய பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அவர்களே, மற்றும் இங்கே நம்மோடு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் இந்திரகுமார் போன்ற சூழலியல் ஆழ்வர் ஆர்வலர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் காலை வணக்கங்கள். ஒரு காலையிலிருந்து மாலை வரை நான்கு மிக முக்கிய ஆளுமைகள் சூழலில் சூழலியலில் மிகச்சிறப்பாக தத்தம் துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நான்கு முக்கிய ஆளுமைகள் என்று பேச இருக்கிறாங்க. குறிப்பாக பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் சார் என்னோடு மாநில திட்டக்குழுவிலும் அவங்க இருந்துகிட்ருக்காங்க. அவங்க திட்டக்குழுவெல்லாம் தாண்டி கல்வித்துறையிலையும் சூழலியல் துறையிலையும் விவசாயத்துறையிலையும் அவர்கள் வந்து ஆற்றி வரக்கூடிய பணிகள் வந்து அளப்பரியது. உங்களை நீங்கள் ப பள்ளி காலத்தில் பள்ளியை கடந்து விடும்போது உங்களுடைய பாடப்புத்தகங்களிலெல்லாம் அவருடைய பெயரும் அவருடைய எழுத்தும் அவருடைய அறிவும் அவருடைய அறிவியலும் ஆகச்சிறந்த வகையில் இடம்பெற்றிருக்கிறது. அவர் நமக்கு இன்றைக்கு ஒரு மணி நேரம் ஒரு மிகச்சிறந்த உரையாற்ற அவர் ஒத்துக்கொண்டது, அவரை நேரம் ஒதுக்கி கொடுத்தது வந்து நமக்கெல்லாம் கிடைத்த பெரும் பயன். இன்றைக்கு தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. குறிப்பாக தேற்றான் குறித்த ஒரு விஷயம், அது வந்து இன்றைக்கி கா நேற்று மாலை தான் நான் அந்த இன்விடேஷன் பார்த்தப்ப இந்த ஒரு அழகான சொற்றொடரோடு ஆற்றங்கரையில் தேற்றான் என்ற வார்த்தையை பார்த்தபோது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
அதை இன்னைக்கு ஒரு மிக சரியான ஒரு முன்னெடுப்பாக எடுத்து அதை வந்து மாணவர்கள்ட்டிருந்து துவங்குவோம், ஒரு நல்ல துவக்கம் வேண்டும், எந்த ஒரு விழாவின் முடிவிலும் நல்ல துவக்கம் வேண்டும் என்று நமது இயக்குனர் அவர்கள் சொல்லிட்டு உட்கார்ந்திருக்காங்க. இது இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த துவக்கத்தை தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் துவங்கியிருப்பதும், அதுவும் சித்த மருத்துவத்துறையில் உயர்நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க கையால் இது துவங்க இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் என்னுடைய உரையில் ஒரு சில வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு ஒரு நம்ம ஒரு சரியான உரைக்களத்திற்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். சித்த மருத்துவர்களுக்கு எதற்கு சூழல் குறித்த அறிவு, அதை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவங்கிறது வந்து நம்ம கல் கல்லூரியில் நம்ம இன்னைக்கு நந்தி தேவர்லேருந்து ஆரம்பித்து ஒரு சித்தர்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லி பல்வேறு விஷயங்களை இந்த துறையில் படித்துட்டு வரோம். ஆனால் நமக்கு இன்னைக்கு நம்மளுடைய படிப்பில் நம்ம ஒரு ஒரு விஷயத்துலையும் அடிப்படையாக படிக்கிற விஷயம் வந்து ஒரு நவீன அறிவியலுக்கும் சித்த மருத்துவ அறிவியலுக்கும் வேறுபட்டு நிற்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு ஒருமித்த புரிதல். நவீன மருத்துவத்தினுடைய உச்சத்திற்கு காரணம், நவீன அறிவியலினுடைய உச்சத்திற்கு காரணம் வந்து ஒரு ஃப்ராக்ஷனலைஸ்டாக அதில் மிக நுண்மையாக உள்சென்று அதனுடைய உண்மையை கண்டறிய முயன்று அந்த உண்மைகளின் தரவுகளின் அடிப்படையில் ஒட்டுமொத்த அறிவியலையும் கட்டமைப்பையும் வாழ்வையும் நகர்த்தி கொடுத்தது நவீன அறிவியல். அந்த நவீன நவீன அறிவியலின் பங்களிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படி அது வந்து ஒரு வகையில் பணியாற்றி கொண்டிருக்கிறது. சித்த மருத்துவம் உள்ளிட்ட ஆயுர்வேதமா, யுனானியா, இல்லை நேச்சுரோபதியா, யோக மருத்துவமா, உலகில் பல்வேறு மரபு பாரம்பரிய மருத்துவ முறைகள்ங்கிறது ஒரு மிகப்பெரிய அனுபவ கோர்வை. ஒரு ஒரு அனுபவங்களுக்கு பின்னாடியும் வந்து ஒரு பெரிய வாழ்வியல் இருக்கு, ஒரு பெரிய மரபினுடைய தொடர்ச்சி இருக்கு, ஒரு பெரும் சரடு இருக்கு. அதுல வந்து அந்த தொடர்ச்சி இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதனுடைய ஏதோ ஒரு பயன் நமக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிறதுனால தான் அந்த துறை இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது. அப்போ அந்த துறை அப்படி இருந்துட்டு இருக்கு, ஒரு பயனோடு இருக்கிறது என்றால் எப்படி அது பயனாக இருக்கிறது? அந்த பயன் எடுத்துட்டு இருக்கிற இடையில காலத்தால் சேர்க்கப்பட்ட சில தவறுகளை களைவதும் நம்முடைய கடமை. சில டால் கிளைம்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நம் முன் மருத்துவத்தில் அடிக்கடி பிற மருத்துவத்துறைகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு எவிடன்ஸ் பேஸ்டாக இல்லாத ஒரு விஷயத்த நாம் வந்து நம் மரபு சொல்லியிருக்கிறது என்பதற்காக நம்ம சொல்லும் பொழுது அதை நவீன அறிவியலாளர்கள் ஒரு டால் கிளைமாக இருக்குது, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தல். அதுவும் நம்முடைய கடமை தான். அதில் ஒரு டால் கிளைமாக இருக்குன்னா really it's a tall claim அப்படின்னு உண்மையிலே தெரிஞ்சதுன்னா வேணாம், அது வந்து நம்ம தவிர்த்து அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்தை, அதுக்கான ஒரு அறிவை நம்ம எடுக்கணும். அந்த அடிப்படையில் சூழலியல் குறித்த ஒரு விஷயத்தை உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சுற்றுச்சூழல் தினத்திற்கான தீம், ஒவ்வொரு வருஷமும் ஒரு தீம் இருக்கும். இந்த வருஷத்தினுடைய தீம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பீங்க.
We should be away from micro plastics. Plastics இருந்து ஒட்டுமொத்தமாக வெளியே போகலாமா அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது அடுத்த கேள்வி. ஆனால் அதிலிருந்து வெளியே வரணும்னு சொன்னதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்திலும் அந்த நுண் நெகிழி துகள்கள், Tamil இல் சொல்லலாம் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், அந்த நுண் நெகிழி துகள்கள் எல்லா இடத்துலையும் கலந்துருக்கு. நம்ம திருமண இடத்துல எல்லாம் வந்து புற்றுநோய்களினுடைய தாக்கம் கூடிக்கொண்டே இருக்கிறதுன்னு பார்த்துட்டே இருக்கோம். எல்லோரும் கேட்குற கேள்வி, எனக்கு ஏன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை, என்னுடைய குடும்பத்தில் மரபுல இல்லை, ஆனால் எனக்கு ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு பின்னாடி அறிவியலாளர்கள் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் நெருங்கி வரக்கூடிய ஒரு தரவுகளில் ஒன்றா இருக்கிறது வந்து இந்த presence of micro plastics in every part of food. நம்மளுடைய எல்லா இடத்துலையும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உள்ள நுழைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உண்மையிலேயே நேரடியாக நோயை குணமாக்கியிருக்கா அப்படின்னு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ்டாக வரல. பட் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இது வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. நம்ம போடக்கூடிய டால்கம் பவுடராக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஹேர் டையாக இருக்கட்டும், இல்லை ஹேர் கலரிங் ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், அப்படி மாதிரி காஸ்மெட்டிக்ஸை ரொம்ப பயந்தோம். காஸ்மெட்டிக்ஸில் இருக்க தாலேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து ஒரு இதை பிரச்சனையை உருவாக்குதாங்கன்னு ஒரு பயந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா தண்ணி பாட்டிலில் இருந்து வரக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக் துணுக்குகள்லேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பைகளில் வரக்கூடிய அந்த பேக் பண்ணியிருக்கிற அந்த பேக்கேஜ் மெட்டீரியல்லேருந்து லீச்சிங் சொல்கிறாங்க, மைக்ரோ பிளாஸ்டிக் லீச்சிங்கை பற்றி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அப்போ ஒரு சித்த மருத்துவராக நாம் வந்து கண்டிப்பாக நம்முடைய நோயர்கள்ட்ட எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய, எந்த அளவுக்கு முடிந்த மட்டில் நம்ம வந்து இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸோட லீச்சிங் வராத ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்கணும். அது அடிப்படையான முதல் விஷயமாக நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி, நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி நான் பேசும்போது மெர்லின்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், நம்ம வந்து பிளாஸ்டிக் பாட்டில் எந்த இடத்துலையும் வச்சிடக்கூடாது, நம்ம பேசுகிறதே இதை பற்றி பேசுகிறோம், எந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தோம். இன்றைக்கி அவங்க நிறைய முனைப்படுத்தி, இல்லை நாங்கள் கொடுக்குற கிட்டு கூட நாங்கள் வந்து பிளாஸ்டிக்ஸோடைய சூடு இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதை முனைப்படுத்தாங்க. நிறைய அதாவது சின்ன சின்ன அக்கறைகளில் மட்டும்தான் நம்முடைய நலவாழ்வு துவங்குகிறது. நம்ம பெரிய விஷயங்களை வந்து எவ்வளோ தூரம் நகர்த்த முடியும்னு தெரியாது. ஆனால் குட்டி குட்டி அக்கறைகள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம அதுக்கு பேக் பண்ணி வச்சிருக்கிறது. என்ன நம்ம சொல்லுவோம், அருகாமையில் கிடைக்கக்கூடிய உணவு எடுத்துக்கோங்க, அருகாமையில் இருக்கக்கூடிய கீரை காய்கறிகள் பழங்கள் நமக்கு போதுமானது. நமக்கு வந்து ஒரு வெளியில இருந்து எங்கேயோ மொரீஷியஸ்லேருந்து ஒரு ஃபுட்டு, கலிஃபோர்னியாலேருந்து ஒரு விஷயம் வர வேண்டியதில்லை, நம்ம பக்கத்தில் உள்ள உணவை எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிறது ஒரு சூழல் மீதான அக்கறை மட்டுமல்ல, அது நம் உடல்நலம் மீதான அக்கறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. அதை தாண்டிய இன்னொரு, நம்ம பிளாஸ்டிக்கை தாண்டிய இன்னொரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக சித்த மருத்துவர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச். ஒரு காலத்தில் கிளைமேட் சேஞ்சுங்கிறத வந்து ஒரு சும்மா உல்ட்டா கதைன்னுலாம் சொன்னவங்கலாம் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அதனுடைய சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிளைமேட் சேஞ்ச் எப்படியெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்குதுன்னு ஒரு சின்ன உதாரணம். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் வந்து நான் ஒரு டொரண்டோவில் ஒரு கான்ஃபரன்ஸ், வேர்ல்டு என்சிடி காங்கிரஸ்க்கு போயிருக்கேன். அங்கே வந்து ஒரு பங்களாதேஷில் சேர்ந்த அங்கே உள்ள பங்களாதேஷில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு பயாலஜி ப்ரொஃபஸர் ஒருத்தங்க வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணாங்க. பியூட்டிஃபுல் பேப்பர் அது. அந்த பேப்பரோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் கடற்கரை, நம்ம ஊர் கடற்கரை, tamil nadu கடற்கரையை விட அவங்க கடற்கரை சின்னது தான். ஆனால் பங்களாதேஷ் கடற்கரையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய மக்களில் ஒரு கோஹார்ட் ஸ்டடி மாதிரி ஒன்று எடுத்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கடற்கரையை சுற்றி வாழக்கூடிய மக்களுடைய ஒரு சிம்பிள் ஸ்டடி, இஜிஎஃப்ஆரை மட்டும் கால்குலேட் பண்ணுறாங்க. Estimation of glomerular filtration rate உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ஃபில்ட்ரேஷன் ரேட் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத பொறுத்து தான் ரீனலுடைய ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக நைன்ட்டி ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கணும். ஒரு அப்படியே குறைஞ்சிட்டே வரும் ஏஜிங்கில், சம்டைம் லிட்டில் குறையலாம். ஆனால் சிக்ஸ்டிக்கு கீழே போகக்கூடாது. கிரியாட்டினையும் நம்ம பாடி சர்ஃபேஸையும் சிஸ்டாட்டின் சியும் பாடி சர்ஃபேஸ் கேஜி வெயிட்டையும் வச்சு கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு எஸ்டிமேஷன் தான் அது. அதை மட்டும்தான் அந்த ப்ரொஃபஸர் வந்து ஒரு பெரிய ஸ்டூடெண்ட்ஸ் டீமை வச்சு ஸ்டடி பண்ணியிருந்தார். அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த இருபது வருஷத்தில், அவர் டுவெண்ட்டி இயர்ஸ் பண்ணியிருக்காரு, சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இருபது வருஷத்தில் பங்களாதேஷ் மக்களில் கடற்கரை ஓரம் வாழக்கூடிய மக்களினுடைய ஃபில்டரில் சரியாக வேலை செய்யலை, அதனுடைய உப்புக்கள் தன்மை வந்து உணவில் கூடுறதுனாலையும் காற்றில் மண்ணில் எல்லா இடத்துலையும் இந்த சலனிட்டி கூடுறதுனால அந்த சிறுநீரகத்தின் ஒரு செயலிழப்பு குறைகிறத, செயல்திறன் குறைவதை அவர் சொல்கிறார். இது இப்படியே போச்சுன்னா இன்னொரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் ரீனல் டேமேஜஸ் வந்து பெரிய அளவில் வருவதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுதான் அந்த பேப்பர். நல்ல ஒரு indexed journal, I think it is in Nature, அதில் பப்ளிஷ் ஆன ஒரு பேப்பர் அது. நேற்று மாலை நான் வந்து ஒரு மீட்டிங் போயிருக்கேன், ஒரு ரோட்டரி கிளப்புடைய மீட்டிங். அந்த மீட்டிங்கில் போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து ஒரு பேப்பர், இது வந்து பங்களாதேஷில் நடந்த ஒரு பெரிய விஷயம். இங்கே ஒருத்தர் சென்னையை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரனுடைய வில்லேஜ் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையில் உள்ள மாவட்டத்தில் அவர் சும்மா ரேண்டமாக அங்கே வந்து நிறைய பேருக்கு கிட்னி டிசீஸ் இருக்குது, நான் ஒரு ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு கடற்கரை கிராமத்தில் மட்டும் அவர் அங்கே இருக்க ப மக்கள் எல்லாத்துக்கும் ஃபுல் செக்கப் வந்து ஃப்ரீயாக காஸ்ட், அவர் வந்து பெரிய பணக்காரனால ரூபா கொடுத்து, ஏன் அப்படி அங்கே நிறைய அவர் அவருக்கு ஒரு காது வலி செய்தி, நிறைய பேருக்கு கிட்னி பிரச்சனை வருது, எல்லாரையும் பாருங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பார்த்தா அவங்களுக்கும் அதே எவிடன்ஸ் வந்திருக்கு.
ஸோ எது சொல்ல வரேன் அப்படின்னா, புவி வெப்படைதலில் இந்த கிளைமேட் சேஞ்சில் ரீனல் டிசீஸ் கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கூடியிருக்கா? இன்னும் உறுதியாக பேப்பர்ஸ்லாம் வரல, ஆனால் கூடுவதற்கான சாத்தியங்கள் பெரிய அளவில் கூடியிருக்குங்கிறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய அளவில் மூலிகைகளும் நம்ம மூலிகை தாவரங்களும் அதனுடைய திறனை இழந்து கொண்டே இருக்குது. நல்லா நம்ம நம்ம எல்லாரும் கண்ணாம்னா இழுத்து இழுத்து எழுதிட்டு இருக்கோம் மருந்து. ஆனால் அந்த எழுதுகிற மருந்துகள் கரிசலாங்கண்ணியில் அதே அந்த யூக்லிப்டா ஆல்பால அதே அதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் அப்படியே இருக்கா? இல்லைன்னா வந்து கொளிஞ்சியோ, இல்லைன்னா நம்ம ஊர் சாதாரண தாவரங்கள் கீழாநெல்லியோ, இல்லை நம்ம வந்து நிலவேம்போ, ரொம்ப கண்ணாமண்ணா வளைச்சு வளைச்சு எழுதுகிறோம் நிலவேம்பு. அந்த நிலவேம்புல இருக்கக்கூடிய பானிகுலேட் ஏபி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே அளவில் தான் இருக்குமா என்றாலே அந்த கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் காரணம் அப்படின்னா, உணவுப் பயிர்கள் எல்லாமே பதினைந்து சதவீதம் வரைக்கும் அதனுடைய நியூட்ரிஷன் ஃபேக்டர்ஸை குறைச்சிருச்சு. பதினஞ்சு சதவீதம் நியூட்ரிட்டிவ் ஃபேக்டர்ஸ் குறையுது அப்படின்னா, ஒரு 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 secondary metabolites of a plant வந்து ரெடியூஸ் ஆகுதுன்னா அதனுடைய ப்ரிகர்சர்ஸ், அதில் பின்னாடி இருக்கக்கூடிய புரோட்டீன், பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக குறையும். உணவு தாவரங்கள்ல ஆராய்ச்சி நிறைய நடக்குது. அரிசி எவ்வளோ குறையுது, கோதுமை எப்படி இருக்குது, சோளம் எப்படி இருக்குலாம் ஏகப்பட்ட பேப்பர் வந்திருக்கு. ஆனால் நிலவேம்பில் எவ்வளோ பொட்டானிக்கல்ஸ் குறைஞ்சிருக்கு, எவ்வளோ ஃப்ராக்ஷனல் இது குறைஞ்சிருக்கு, தேத்தாங்கொட்டையில் எவ்வளோ அது குறைஞ்சிருக்கு, இப்படி எந்த படி ஸ்டடீஸும் இது வரைக்கும் நம்ம பார்க்கல. ஆனால் நிச்சயமாக இந்த செகண்டரி மெட்டபலைட்ஸுடைய அளவும் குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் நம்ம ஒரு பக்கம் கிளைமேட் சேஞ்சில் பிளான்ட்டுடைய செகண்டரி மெட்டபலைட் எல்லாம் குறைஞ்சதுன்னா நம்ம எழுதுகிற அளவுக்கு எப்படி அது வேலை செய்யும்? அப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்து இப்படி ஒரு உதா இதை உண்டாக்குது அப்படின்னா நாம் நம்முடைய ஃபார்முலேஷனை சற்று கூட்ட வேண்டி இருக்கலாம். ஒரு சிட்டியை கொடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டு சிட்டியை கொடுக்க வேண்டிய அந்த அறிவியலை நாம தான் கொண்டு வரணும். அதை யாரும் இன்னொருத்தங்க செய்ய மாட்டாங்க. இல்லை முன்னாடி அமுக்குரா சூர்ணம் மூணு கிராமில் வேலை செய்யும், இப்போ மூன்றரை கிராம் கொடுத்தா தான் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு திறனை நம்ம சொல்லணும். அப்போ மூன்றரை கிராம் கொடுத்தா மற்ற பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய ஃபைபர்ஸ், அதில் இருக்கக்கூடிய அதர் மெட்டபலைட்ஸ், அது ஏதாவது பிரச்சனை இருக்குமா, அந்த ஆராய்ச்சியை நாம் செய்யணும். ஸோ கிளைமேட் சேஞ்சுங்கிறது நம்ம கடந்து போகிற விஷயம் இல்லை, அதை தாண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஒரு ஒரு காம்பனண்ட்டும் மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிறது. அதே மாதிரி இன்னொன்று, காடுகளினுடைய வளம் குறைகிறது. நான் இன்றைக்கி நான் போய் கேட்குறேன், கடுக்காய் வந்து நம்ம சாதாரணமாக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், திருப்பி திருப்பி எழுதுறோம். சூரத்து கடுக்காய், முதிர்ந்த கடுக்காய், கடுக்காய் பிஞ்சு எழுதாத மருத்துவரே இருக்க முடியாது. ஆனால் கடுக்காயினுடைய வரவு ரொம்ப குறைந்து கொண்டே இருக்குது. யாராவது வீட்டில் எல்லாரும் கடுக்காய் மரம் வச்சோ இல்லைன்னா கடுக்காய் செடி வச்சு வளர்த்துட்டு இருக்கோமா? கிடையாது. காடுகள் தான் கொடுக்கணும். ஆனால் காடுகளை இழந்து கொண்டிருக்கிறோம். பகுகுணா அப்படின்னு ஒரு பெரிய சூழலியல் அறிஞர், அவர் ஒருத்தர் போராடலைன்னா அந்த வள வனச்சட்டமே வந்திருக்காது இந்தியாவில். அந்த வனச்சட்டம் வந்து காடுகளை பராமரிக்கணும், முப்பத்தி மூணு சதவீதத்தான நிலப்பரப்பு காடுகளால் இருக்க வேண்டும், அப்போதுதான் நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வனச்சட்டம் வந்ததுக்கு காரணமே பகுகுணா தான். அந்த பகுகுணா இன்னைக்கு வந்து இந்த வனச்சட்டங்களை கொண்டு வரல அப்படின்னா இன்னைக்கு நம்ம கடுக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது.
நம்ம திரிகடுகை தாண்டி திரிகடுகுல இருக்கிற சுக்கு மிளகு திப்பிலியாவது கல்டிவேட் பண்றாங்க. திரிபலான்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணுக்குமே நம்ம மலையை நம்பித்தான் இருக்கிறோம் நண்பர்களே. அப்ப காடுகளை மிகச்சரியாக பராமரிக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய, பராமரிக்கிறது விடுங்க, பாதுகாக்கணும். கன்சர்வேஷன் தான் ஃபர்ஸ்ட். அது நமக்கு அதனுடைய பொறுப்பு இருக்கிறது. நம்ம அதை பத்தி பேசிக்கொண்டே இருக்கணும். சூழலியல் அறிஞர்கள் அவங்க அதை பத்தி பேசுறாங்க, நம்ம சொல்லணும். Tamil nadu கவர்மெண்ட் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் தேர்ட்டி தேர்ட்டின்னு ஒரு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல முப்பது சதவீதமாவது அடர்ந்த காடுகளாக வைத்திருக்கணும்னு. நம்மள எத்தனை பேர் காடுகள் போய் பார்த்துருக்கோம்? உங்களை எத்தனை பேர் காடு பார்த்துருக்கீங்க? காடுக்குள்ள விசிட் பண்ணி காடை பார்த்து ரசிச்சு வந்தவங்க எத்தனை பேர் இருப்போம்? நம்ம வந்து கொடைக்கானல் போனது, ஊட்டி போனதெல்லாம் காடுன்னு சொல்லிடாதீங்க தயவுசெய்து. அது காடு இல்லை. காடு போகிறதுங்கிறது உள்ள அடர்ந்த வனத்துக்குள்ளே போகணும். இப்போதும் எனக்கெல்லாம் காடு போகிறதல், காடு பார்த்தல்ங்கிறது நிலா பார்த்தல் மாதிரி மகிழ்ச்சியான விஷயம். இப்போ இன்னைக்கு பேச போகிறாங்க சாயந்தரம், இப்போ ஒரு மிகச்சிறந்த உரை பேச இருக்கிறார் ஓசை காளிதாஸ் அவர்கள். காடை வந்து அங்குல அங்குலமாக மேற்கு தொடர்ச்சி மலையை தெரிந்தவங்க. நாங்கள் இப்போ கூட இப்போ அவர் வாராரான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பேசும்போது கூட அடுத்து எப்போ காட்டுக்கு போகலாம், நம்ம இருபத்தஞ்சாந்தேதி ஃப்ரீயாக இருக்கீங்களா, இருபத்தாறாந்தேதி ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னாரு. போன வருஷம் ஒரு காட்டுக்குள்ளே போனோம். நமக்கு ஊட்டி தெரியும், ஊட்டியில் கோத்தகிரி தெரியும். கோத்தகிரிக்கு கீழே சாமை கூடல்னு ஒரு இடம் இருக்குது. சாமை கூடல், நமக்கு சாமைனாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சிறுதானியத்தை பேசிட்டே இருக்கிறோம். சாமை கூடல் அப்படிங்கிற பேர் ஏன் அங்கே வந்ததுன்னா, அங்கே சாமை அரிசி அவங்க எல்லாம் வ- வனத்தில் விளைந்த அந்த அரிசியை கூட்டி வச்சு அங்கே வணிகம் செய்திருக்கிறார்கள், விநியோகம் செய்திருக்கிறாங்க. அந்த இடத்த போய் பார்ப்போமான்னு போனோம். காட்டுக்கு போகிறதுனா ராத்திரி பதினோரு மணிக்கு தான் வண்டி எடுக்கணும். அப்போ தான் வந்து உள்ள மலைக்குள்ளே அப்படி போய், எனக்கு இப்பவும் அப்படி பசுமை நிறைந்த நினைவாக இருக்குது. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காட்டுக்குள்ளே நம்ம போனது. அதே மாதிரி அவிலாஞ்சி காட்டுக்குள்ளே போனது. கல்லூரி காலத்தில் வந்து செண்பகாதேவிக்கு மேலே உள்ள காட்டுக்கு ஒரு தடவை போனது. பொதிகைக்கு மேலே இருக்கக்கூடிய இஞ்சிக்குழி காட்டுக்கு போனது. அப்படியான காடுகளில் போய் பார்த்தோன்னா அதில் நமக்காக எத்தனையோ பேர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், மூலிகைகள், அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் அத்தனையும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, சத்தம் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்காங்க. பூமிக்கு அடியில் எத்தனை நுண்ணுயிரிகள் நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறதோ, நம் குடலுக்குள்ள எத்தனை நுண்ணுயிரிகள் நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறதோ, அது மாதிரி காடுக்குள்ள காடுல நமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஏகப்பட்ட பேர் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டியதும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். நாம் அத்தனை பேரும் இது ஒவ்வொன்றுக்குமான ஒரு சிறு மெனக்கடலை நம்மளவில் துவங்கணும். இது வந்து ஒரு ஆஹ், உங்களுக்கு முதல்ல அதை பற்றின புரிதல் இருக்கணும். நம்ம நம்ம புரிதல் வந்ததுக்கப்புறம் அதில் அந்த கன்சர்வேஷனுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் இதை நம் நம்ம இங்கே இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் ஒரு பொட்டன்ஷியல் ப்ராக்டிஷனராக அங்கங்கே சிட்டிக்குள்ளே போகும்போது நம் நோயர்களிடம், நமக்கு வரக்கூடிய நோயர்களிடம் சூழலை பாதுகாப்பதற்கான சிறு சிறு அக்கறைகளை எப்படி நம்ம அவங்களுக்கு அறிவியல் மொழியில் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய கருத்தரங்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. நிறைய அறிஞர், இந்த நாலு அறிஞர்கள் பேச இருக்க நாலு அறிஞர்களும் மிகப்பெரிய அளவில் சூழலில் பங்கு சூழலியலில் அதிகம் பங்கேற்று கொண்டிருக்கிறவங்க அவங்க. நான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், இந்த இடத்துல கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கணும்.
இந்த ஜூன் ஐந்து சூழல் தினம் வருது அப்படிங்கும்போது ஒரு தொலைபேசி உரையாடல் தான். உங்களுடைய டைரக்டருக்கு நான் ஒரு தொலைபேசியில் கூப்பிட்டேன். அப்போ அவங்க ஒரு மிக முக்கியமான கூட்டத்தில் இருந்தார்கள். நான் பேசும்போது நான் ஃபோன் அனுப்பும்போது எடுக்கலை. ஆனால் அவங்க உடனே மெசேஜ் அனுப்புகிறாங்க, அண்ணா I mean important meeting, will you call, I call you back in five minutes அப்படின்னு அவர் மெசேஜ் போடுறாரு. போட்ட உடனே நான் அதுக்குள்ளே பொறுக்காமல் வாய்ஸ் மெசேஜில் இப்படி ஒன்று நடக்குது, இது மாதிரி சூழலியல் தினம் வருது, நம்ம இன்ஸ்டியூட்டில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு ஒரு ஜஸ்ட் வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டேன். ஆனால் அந்த வாய்ஸ் மெசேஜை எடுத்து இன்றைக்கி இத்தனை பேரை உட்கார வச்சு இவ்வளோ பெரிய அமைப்பை வந்து உருவாக்கி இருப்பதற்கு முதற்க நம்ம டைரக்டர் ஜெனரலுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து இப்படியான குட்டி குட்டி இனிஷியேட்டிவ்ஸில் தான் வந்து நம்முடைய துறையை மேம்படுத்தி மேம்படுத்தி வளர்க்க முடியும். நிறைய கற்றுக்கொள்வதற்கான மிக முக்கியமான களம் இன்றைக்கு ஆசிரியர்கள்லேருந்து சூழலியல் அதில் செயல்பாட்டாளர்களும் சுந்தரராஜன், அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக காளிதாஸ், அப்புறம் பெண்களில் சூழலியல் இதை பற்றி பேச இருக்கிற கவிதா முரளிதரன், தொடர்ச்சியாக அதை பற்றி எழுதி கொண்டும் பேசி கொண்டும் வர்றவங்க. அவங்க வந்து நாங்கள் வங்காரி மாத்தாய் அப்படின்னு தெரிஞ்சிருக்கோம், கென்யாவினுடைய சூழலியல் அமைச்சராக இருந்தவங்க. அவங்க அந்த நோபல் பரிசு வாங்கிய ஆப்பிரிக்க முதல் ஆப்பிரிக்க பெண்மணி அவங்க தான் வங்காரி மாத்தாய் தான். அவங்க சூழலை பற்றி எழுதிய புத்தகத்தை முழுக்க தமிழில் மொழியாக்கம் பண்ணவங்க தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து பேச வராங்க. ஸோ அப்படி ஒரு சிறந்த ஆளுமைகளை வைத்து இன்றைக்கி வந்து டாக்டர் வேதா மர்லின் அண்ட் அவங்களுடைய ப்ரோசஸ் டீம் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. நண்பர்களே, நாம் இதனுடைய நுணுக்கங்களை மிகச்சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சூழலில் கிளைமேட் சேஞ்ச் வந்து பெரிய அளவில் இப்போ ரீசெண்டாக ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு. நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை வந்து உங்களோட நம்ம குரூப் எல்லாருக்குமே படிக்க வேண்டியது. எப்படி கிளைமேட் சேஞ்ச் அண்ட் health அப்படின்னு ஒரு ஒரு சின்ன பப்ளிகேஷன் வந்திருக்கு. ரொம்ப நுணுக்கமாக போட்டிருக்காங்க. ஒரு வருடத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வந்து இந்த வெப்பமடைதலால் மட்டும் கூடுதலாக மரணம் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம். வருஷம் வருஷம் வந்து தினம் நமக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தினம் செத்துட்டு இருக்காங்க எல்லா ஏதோ ஏதோ காரணத்தினால. ஆனால் கிளைமேட் சேஞ்சினால மட்டும் வருடத்திற்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறந்து போகிறாங்க. எப்படி சார் கிளைமேட் சேஞ்சுனா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வெயிலில் போய் அப்படியே ஒரு ஹீட் வேவோட தாக்கில் சுருண்டு விழுந்து இறந்து போகிறவங்க மட்டும் கிடையாது. கிளைமேட் சேஞ்ச் வந்து பெரிய அளவில் இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸை கூடுது, வெக்டர் பாண்ட் டிசீஸை வந்து மிகப்பெரிய அளவில் கூடுது, டயபெட்டிக்கில் வரக்கூடிய நோய்கள், அதனுடைய செகண்டரி டிசீஸ், அதனுடைய செக்யூல் கான்சிக்வன்சஸ் சொல்லக்கூடிய நோய்கள் எல்லாம் கிளைமேட் சேஞ்சினால் கூடுகிறது. ஹார்ட் அட்டாக்ஸ் அதிக அளவில் கூடுது, மென்டல் health மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்குறது. இது எல்லாமே டேட்டாவோட பப்ளிஷ் ஆயிருக்கு. எப்படி எப்படின்னு அதை போய் நுணுக்கமாக போய் படித்து வாசித்து வாசித்து பார்த்தா ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அர்த்தம் இருக்கிறது. ஒரு ஒரு ரெண்டு டிகிரி ஹீட் வந்து வெளியில் உயர்றதுனால, ஒரு மனிதர் தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவு மாறுறதுனால அவருடைய உடல்ல நடக்கக்கூடிய மாற்றம் நாம் நினைக்கிறதை விட மிகப்பெரிய அளவில் இருக்கு. அப்போ நம்ம அதை பற்றி நுணுக்கமாக தெரிந்து கொள்ளணும். ஒரு கல்லூரியில், அதுவும் வந்து தேசிய அளவில் மிக முக்கியமான கல்லூரியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த சேஞ்ச் எப்படி வெக்டர்பான்ல என்ன மாதிரி இஷ்யூஸ் உருவாகுது, மெட்டபாலிக் டிசீஸில் என்ன மாதிரி இஷ்யூஸ் வருது, மென்டல் ஹெல்த்தில் என்ன வருது, ப்ரெக்னன்சி அண்ட் அந்த குழந்தையினுடைய இடை மாற்றம், அந்த கருத்தரித்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சில் உருவாகிறது என்றதெல்லாம் நுணுக்கமாக ஆராய்ந்து உலகம் முழுக்க ஆராய்ந்து இந்திய கான்டெக்ஸ்டில் climate change and health in Tamil Nadu context எப்படி இருக்குது, இந்தியன் கான்டெக்ட். ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா, இந்த கிளைமேட் சேஞ்ச் கூட அந்த வே ஹீட் வேவ்ஸ் அதிகமாகிறதுனால வெக்டர் பார்ன் டிசீஸ் அதிகமாகுதுன்னு நம்ம படிக்கிறோம். இன்ஃப்ளூயன்ஸாவுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கிறது வந்து tamil nadu சொல்கிறான், tamil nadu தான் நம்பர் ஒன் சொல்கிறாங்க. அந்த நம்ம ஒரு ரைகர் வித் ஃபீவர்னு வந்து டெஸ்டிங் பண்ணும்போது மலேரியா இருக்கா, இது இன்ஃப்ளூயன்ஸா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸாவுடைய பாசிட்டிவிட்டி டென் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் நம்பர் ஒன் வந்து tamil nadu தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அப்போ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நம்ம என்ன நடந்து கொண்டிருக்கிறது வெளியே, நமக்கு இன்னும் வரக்கூடிய நாட்களில் நம்ம கோவிட் மட்டும் இல்லை, ஃப்ளூ காய்ச்சல் பெரிய அளவில் வரும், பெரிய அளவில் மலேரியல் ஃபீவர் வரும் அப்படிலாம் நம்ம படிக்கும்போது அதற்கு நாம் என்ன தயாராக வைத்திருக்கிறோம், நம்ம வைத்திருக்கக்கூடிய மருந்துகள் இதே தர நிர்ணயத்தோடு இருக்குமா, இந்த கேள்விகள் எல்லாம் சூழலியலோடு தொடர்புடைய விஷயங்கள். இதெல்லாம் பற்றின புரிதல் வேணும்னா சுற்றுச்சூழல்னா என்ன, மண்ணுனா என்ன, மண்புழுனா என்ன, உயிரிகள்னா என்ன, பெண்களுக்கும் சூழலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து காடுகள் என்ன, ஏன் வந்து காட்டு காட்டை பாதுகாக்கணும், ஏன் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வனவிலங்குகளை வனவிலங்குகள்லாம் விடுங்க, நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, சீவத்தில் சீவத்தை தான் நினைக்கிறேன், இந்திரகோப பூச்சின்னு ஒன்று படிச்சிருப்போம்ல நம்மெல்லாம் படிக்கும்போது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில எங்கள் ஊர் பக்கத்தில் இந்திரகோப பூச்சி கரெக்டாக வந்து மழை பெஞ்சா வரும், வைக்கப்பட பிள்ளையெல்லாம் கிடக்கும். அதை வந்து தீப்பெட்டிக்குள்ளே பிடிச்சி போட்டு தீப்பெட்டியில் வச்சு எடுத்து விளையாண்ட காலம் எனக்கு உண்டு. நான் விளையாண்டுருக்கேன் சின்ன பிள்ளையில. இன்றைக்கி எத்தனை பேர் உங்களில் இந்திரகோப பூச்சியை இன்னும் பார்க்குறீங்க? பார்த்தது பார்த்துருக்கீங்களா சமீபத்தில்? கொஞ்சம்னா காணோன்னு எனக்கு தோணுது. முழுசாக காணோமா இல்லையான்னு ப்ரொஃபஸர்கிட்ட தான் கேட்கணும். இந்திரகோப பூச்சிங்கிறது சங்க இலக்கிய காலத்திலேருந்து சொல்ல விஷயம். இந்திர கோபம்னா அர்த்தம் தெரியுமா? கோபம் அப்படின்னா சிவப்பு, கோவம்னா கோவக்காங்கிறது வந்து கோவத்தில் வந்த கா இல்லை, கோவக்கானா சிவப்பு கலரில் உள்ள கா பழம், கோவை பழம்னா சிவப்பு பழம். இந்திர கோபம்ங்கிறது அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டுப்பூச்சி காயா மரத்தினுடைய கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லி படிப்போம். அந்த இந்திரகோப பூச்சியை இப்போ காணோம். நம்ம இந்திரகோப பூச்சியை வச்சு மருந்தெல்லாம் செஞ்சு அதை கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் நார்த் இந்தியாவில் வந்து அந்த ட்ரைடு இந்திரகோப பூச்சியை வந்து பவுடராக அவன் ஏதோ மருந்துகள் எல்லாம் தயாரிக்கிறான். பட் அது ஒரு ஒரு வகையான உண்ணி, ஒட்டுண்ணி. அது அது மழைக்காலத்தில் கார்காலத்தில் மட்டும்தான் வரும். பட் அதுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும் கண்டிப்பாக. அந்த பூச்சி இருக்கிறதுனால ஒரு பெரிய பயாலஜிக்கல் சைக்கிள் அங்கே இருந்திருக்கும். அந்த சைக்கிளில் ஒன்றா காணோம் அப்படின்னா, ஒரு சைக்கிள் செயினில் ஒரு இது உடஞ்சதுன்னா குப்புற அடித்து உழ உழுற மாதிரி பயாலஜிக்கல் சைக்கிளில் ஒரு பொருள் காணாமல் போனால் நிச்சயமாக அது பெரிய அளவில் இம்பேக்டை உண்டாக்கும். அப்படி சின்ன சின்னதாக பல விஷயங்கள் சூழலோடு தொடர்புடையது siddha மருத்துவத்திற்கான விஷயங்கள் இருக்கிறது. அதற்காக அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம் மருத்துவத்தின் அடிப்படை தத்துவமான அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதேங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவியல் தத்துவம், மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி, ஒரு ஆசீவகத்திலிருந்து சாங்கியத்திலிருந்து எல்லாரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய பௌத்தம், சமணம் எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஃபிலாசபி வந்து what it present in your microcosm will present in your மைக்ரோகாசம்ங்கிறது தான் அந்த அண்டத்தில் உள்ளதே பிண்டம். அதிலிருந்து ஒரு சூழலை பார்க்கக்கூடிய பார்வைக்காக இன்றைய ஒரு நாள் கருத்தரங்கை திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் கிடைக்கக்கூடிய அறிவும் அதில் கிடைக்கக்கூடிய விசாலமான புரிதலும் நம் அத்தனை பேரையும் அடுத்த தளத்திற்கு நகர்த்தும். அதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை கேட்டு மகிழ்ந்து அதில் புது எழுச்சி பெற இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir.